நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆணவத்தின் உச்சம், அவர் அரசியலே இருக்க மாட்டார். அண்ணாமலை ஆவேசம், வாயை கொடுத்து வம்பல மாட்டின டிஆர் பாலு. அதனுடன் சேர்த்து டைம்ஸ் ஆஃப் மேட்ரிக்ஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்து நேற்று வெளியிட்டிருக்காங்க. அகில இந்திய அளவுல வந்து யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்றதும் சொல்ல போறோம். தமிழகத்துல யாருக்கு வெற்றி, யார் எவ்வளவு தொகுதிகள் கைப்பற்ற போறாங்க என்பதை பற்றியும் நம்ம சொல்ல போறோங்க. மூன்றாவதாக, கடந்த காலங்களில் ராகுல் காந்தி அவர்கள் என்ன பேசினாலும் சரி, அது பாஜகவுக்கான பிரச்சாரம் போன்றது அப்படின்னு சொன்னாங்க பாஜக காரங்க. ஆனா அதனை வலுப்படுத்தும் விதமாக இன்னைக்கு இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் மோடிக்கு பிரச்சாரகராக மாறி இருக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சாரத்தினால மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் குஷியா இருக்கிறாரு. இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க மோடிக்கு ஆதரவாக என்ன பிரச்சாரம் பண்றாங்க, எப்படி பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்றத கடைசியா பார்க்க போறோம். நிறைய விஷயங்களை பேசுறேங்க, அதனால ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு, முதல்ல ஆணவத்தின் உச்சம், அவர் அரசியலே இருக்க மாட்டார் என்று அண்ணாமலை அவர்கள் ஏன் சொன்னார் என்பதை தெரிஞ்சுக்கணும்னா டிஆர் பாலு அவர்கள் பேசின விஷயத்தை நீங்க கேட்கணும். கேட்டு வாங்க.
அவங்களாம் ஸ்மால் டைம் பீப்புள், அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன சார், அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பால பாலிடிக்ஸ்ல இருக்கேன். நேற்று முந்தா நாள் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை பதில் சொல்ற அளவுக்கு நான் அவளுக்கு தாண்டி போயிட்டேனா?
ஆஹ் மற்றவர்கள் சாதி மதத்தை இழிவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றதும் இவங்களுடைய இந்த அரசியல் தமிழ்நாட்டுல எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அம்மா, அதாவது கேளுங்க, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ஒரு ஒரு தரம் தரம் தாழ்ந்த ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியாது. ஹை லெவல்ல இருக்கிறவங்க, என்னுடைய ஸ்டேச்சர் என்னுடைய லெவல்ல இருக்கிற ஒருத்தர் பேச கேள்வி கேட்டாருன்னா, ஒரு ஒரு இந்த கேள்வி கேட்டிருக்காரு, நீ என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஈக்குவலா இருக்கும். முந்தா நாள் அரசியலுக்கு வந்தவங்க கேட்க அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாமா? ஏமா நீங்க நீ நீங்க முதல்ல மீடியா வந்து ஹைப் பண்றீங்க. நீ அண்ணாமலை ஹைப் பண்ணி பெருசா அது நாங்களாம் சின்ன ஆளுங்களா?
டிஆர் பாலு பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களை குறைத்து மதிப்பிடுகின்றாரு. அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா, அந்த அளவுக்கு தாண்டிட்டேனா? அவங்கெல்லாம் சுமால் டைம் பீப்புள், குறுகிய காலத்துல அரசியலுக்கு வந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன அனுபவம் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு தன் கெத்து காட்டும் விதமாக நான் அறுபது அறுபத்தஞ்சு ஆண்டு காலமாக அரசியல் இருக்கிறேன், நான்லாம் அவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனால் அறுபது அறுபத்தைந்து ஆண்டு காலமாக நம்ம டிஆர் பாலு அவர்கள் அரசியல் இருந்து என்ன கற்றுக்கிட்டாரு? உங்க எல்லாருக்கும் தெரியும், ஜனநாயகத்துல மக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா எஜமானர்கள். ஓட்டு போடுறவங்க தானே கேள்வி கேட்பாங்க. அண்ணாமலை அவர்களை ஒரு கட்சி தலைவராக பார்த்து நீங்க பதில் சொல்ல வேண்டாம். ஓட்டு போடுற சாமானிய மக்களா பார்த்து பதில் சொல்லுங்க. நீங்க மக்கள் பிரதிநிதி, மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க. சம்பளம் கொடுக்கின்ற மக்கள் உங்களை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒரு கட்சி தலைவராக நீங்க அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா தகுதி எதிர்பார்க்கலாம். ஆனா ஓட்டு போடுகின்ற, வரி கட்டுகின்ற மக்களா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்க பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இது கூட தெரியாம எப்படி அறுபது அறுபத்தைந்து ஆண்டு காலமாக அரசியல் இருந்தான்னு தெரியல. அதனால்தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிஆர் பாலுக்கு நாள் குறித்து இருக்கின்றார். டிஆர் பாலு அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்படி கூட சிந்தித்து இருக்கலாம். அண்ணாமலை அவர்கள் கேட்கின்ற கேள்வி வெட்டி கேள்விப்பா, அதுக்காக நேரத்தை வீண் பண்ண வேண்டுமா? மக்கள் நலன் சார்ந்து இருக்கிறதா? இல்ல மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய கேள்வியா இருக்குதா? இல்ல மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கேள்வியா? நாட்டுக்கு நல்லதா, மாநிலத்துக்கு நல்லதா, இல்ல பார்ட்டிக்கு நல்லதா? அதாவது திமுக கட்சிக்கோ இல்ல பாஜக கட்சிக்கோ நல்லதா? சோ அந்த கேள்வியில உள்நோக்கம் இருக்கிறதா, பொதுநலம் இருக்கிறதா? இப்படி கேள்வியை பார்த்து இந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு போயிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், இவருடைய அனுபவமும் இவருடைய வயது முதிர்ச்சியும் அவருக்கு நல்ல பாடத்தை கத்துக் கொடுத்துருக்குது. அதனால கேள்வியை தரம் பிரிக்கிறாரு. அப்படி தரம் பிரித்ததுனால தான் அண்ணாமலை அவருடைய கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வந்து குறுகிய காலமாகிறது, சின்ன வயசு அப்படின்னு வயதையும் அனுபவத்தையும் குறைத்து மதிப்பிட்டு பதில் சொல்லாம போனா தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய கடமையை அவர் தட்டி கழிக்கிறார். ஜனநாயகத்துல மக்கள் தான் எஜமானர்கள் என்ற எண்ணம் நம்ம டி ஆர் பாலு அவர்களுக்கு இத்தனை நாளும் அரசியல் இருந்து வரல பாருங்க. அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆவேசமா பதிலளிக்கிறாரு. அண்ணாமலை பேசுறத கேளுங்களேன்.
அண்ணே, டிஆர் பாலு அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியல் வந்து சாமானிய மனிதர்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் சாமானிய மனிதர்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறோம், அவ்வளோதாங்கண்ணா. அவர் பதில் சொல்லலாம், பதில் சொல்லாமல் இருக்கலாம். எங்களுடைய டூ ஜி டேப் நீங்கள்லாம் ஒன்று ஒன்று ரிலீஸ் பண்ணுறதை நீங்கள் கேட்டே இருக்கிறீங்க. அஞ்சு ரிலீஸ் பண்ணியிருக்கோம், இன்னும் டிஆர் பாலனுக்கு மூணு நாள் இருக்குது. கடைசி டேப் முடிச்சுட்டு நான் ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நான் அதை பற்றி பேச போகிறது இல்லை. எந்த அளவுக்கு டிஆர் பாலு உள்ள விளையாண்டுருக்காருன்னு மட்டும் நீங்கள் பாருங்க. சொன்னால் அவர் எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது, கேட்க மாட்டீங்க. இது அனைத்துமே ஆணவத்தினுடைய உச்சம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவரு அவர் பையன், அவர் குடும்பம், எண்பது வயசு ஆகியும் இவங்களே கோலோச்சணும், யாருக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது, பவர் அவ்வளோ முக்கியம், பாராளுமன்றத்தில் இவங்களே உட்காந்துக்கணும். ஆனால் வயசு வேற, அனுபவம் வேற, ஆற்றல் வேற, திறன் வேற, பக்குவம் வேற. ஆனால் டிஆர் பாலு அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டாருன்னா வயசுனால அவர் வந்து பெரிய ஒரு அரசியல் நினைச்சா தவறு. இந்தியாவினுடைய தேசிய பறவையாக மயில் வச்சிருக்கோம், காக்காயை வைக்கல. காக்கா நிறைய இருக்கிற காக்கா ஏன் காக்கா வைக்கலீங்கண்ணா? மயில் தான் வச்சிருக்கோம். தன்மை இருக்கு, அழகு இருக்குன்னு. காக்காவும் அற்புதமான பறவை தானே, தவறா சொல்லிங்கண்ணா. ஆனால் டிஆர் பாலு அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு, ஐம்பது ஆண்டுகள் இருக்கு, அதனால் அரசியல் எல்லாம் தெரியும், அவர் என்ன வேணாலும் பேசுவாரு. இதை அண்ணாமலையோ பாரதிய ஜனதா கட்சியோ கை கட்டி கேட்க வேண்டும் என்றால் அவர் இங்க மிராஸ்தார் இல்லை, அவங்ககிட்ட வேலை பார்க்குற கொத்தடிமை கூட்டம் நாங்கல்ல. இனி வருகின்ற காலத்துல டிஆர் பாலு அவர்களுக்கு தொடர்ந்து கடினமான கேள்விகள் இருக்கும். குறிப்பா இந்த two G part D M K part three files அந்த ஒன்பது டேப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் டிஆர் பாலு அரசியல் இருக்காரான்னு பார்க்கலாம்.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் டி ஆர் பாலு அவர்கள் ஏகப்பட்ட விளையாட்டுகளை காட்டியிருக்கிறாரு. அத்தனையும் டேப்ல இருக்குது, ஒவ்வொன்றா வெளியே வரும். வெளியே வந்த பிறகு அவர் அரசியலே இருக்க மாட்டாரு அப்படின்றத அண்ணாமலை அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இதற்கெல்லாம் கட்டியம் கூறும் விதமாகத்தான் டைம்ஸ் now matrix அந்த கருத்து கணிப்பானது வெளியாகிருக்கிறது. மோடியை பொறுத்த வரைக்கும் நேற்று மாநிலங்களவையில பேசினாரு, பாஜக நானூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களே சொல்றாரு. அவருடைய ஆசீர்வாதத்தை மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா டைம்ஸ் now மேட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் பாஜக முன்னூத்தி அறுபத்தாறு இடங்கள்ல தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல மோடி சொன்னதை விட ஒரு முப்பத்தி நான்கு தொகுதிகள் குறைவாக கருத்து கணிப்பு வெளியாயிருக்குது. அப்ப மோடி கணித்தது தப்பு தானுங்களே. ஆனா மத்தியில இந்த முறை பாஜக கைப்பற்றியதை விட அதிகமா கைப்பற்றி தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்று டைம்ஸ் now சொல்லுது. இப்ப இந்தி கூட்டணின்னு ஒண்ணு இருக்குது, இந்திய அளவில் இருக்கின்ற எதிர்கட்சிகளை வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைக்கிறாங்க, அது எவ்வளவு வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லும்போது நூத்தி நான்கு தொகுதிகள் வெற்றி பெறுமா. அதே மாதிரி இந்தி கூட்டணியிலும் இல்லாம என்டிஏ கூட்டணியிலும் இல்லாம தனித்து நிக்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெறுவார்களாம். ஆக மொத்தத்துல பாஜக பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு தொகுதிகள் வெற்றி பெற போதான். அப்படின்னா பத்தாண்டு காலமாக எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க என்ன வேலை பார்த்தாங்க? ஒவ்வொரு தேர்தலின் போதும் பாஜகவுடைய செல்வாக்கு உயர்ந்துகிட்டே போகுதுன்னா, மக்கள் மத்தியில இவங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னா எதிர்கட்சிகளுடைய ஆற்றிய பணி என்ன? தரம் பார்த்து, தகுதி பார்த்து, வயது பார்த்து இவங்களுக்கு வேலை பார்க்கணும், இவங்களுக்கு வேலை பார்க்க கூடாது, இவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், இவங்கெல்லாம் கேள்வி கேட்டு நம்மளை என்ன பண்ண முடியும் என்று மெத்தன போக்காக இருந்ததுனால தான் இன்னைக்கு பாஜக முன்னூத்தி அறுபத்தி ஆறு இடங்கள்ல வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு வந்திருக்குது. போன முறை முன்னூத்தி ரெண்டு, இந்த முறை முன்னூத்தி அறுபத்தி ஆறு. அப்ப எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேவையாற்றல, அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று அபாண்டமான குற்றச்சாட்டை மோடி அரசாங்கத்தின் மீது வைக்கிறாங்கன்றது நல்லா தெரியுது. இப்ப எல்லாரும் தோல்விக்கான காரணத்தை தேடி சமூக வலைதளத்துல பதிவிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி என்ன காரணத்தை தேடுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? சிம்பிளுங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் இவிஎம் மிஷின் இல்லாம வாக்குச்சீட்டு மூலமாக தேர்தல் நடத்த சொல்லு, வெற்றி பெற்றுட சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. இன்னும் தேர்தலே நடக்கல, அதனால வாக்கு சீட்டுக்கு அவசியமும் கிடையாது. ஆனா கருத்து கணிப்பு எடுக்கின்ற போது மக்கள் என்ன சொல்றாங்க? பாஜக முன்னூத்தி அறுபத்தி ஆறு இடங்கள்ல வெற்றி பெறும் சொல்லிட்டு கருத்து கணிப்பு வருது. இப்போ கருத்து கணிப்புலே முன்னூத்தி அறுபத்தி ஆறுனா நீங்க சொல்ற மாதிரி இவிஎம் மிஷின்ல கை வைத்தா மோடி ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலும் வெற்றி பெறணுமே.
ஏப்பா, வாக்கு சீட்டோ இல்ல இவிஎம் மிஷினோ அந்த ரெண்டும் மக்களுடைய மனங்களை மாற்ற முடியுமா? மக்கள் இப்பவே முடிவு பண்ணிட்டாங்கன்னு தெரியுதே. முன்னூத்தி அறுபத்தி ஆறு பாஜக வெற்றி பெறும்னு சொல்றாங்களே, இதுக்கு என்ன பண்ண போறீங்க? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக முப்பத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ரெண்டு தொகுதி, பாஜக கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு தொகுதி. ஆனா அண்ணாமலை அவர்கள் டெல்லியில போயிட்டு அமித்ஷா, ஜே பி நட்டா அவர்களையும் சந்தித்து விட்டு உயிரை கொடுத்து வேலை பார்க்கிறோம், எங்களுக்கு கூட்டணி அவசியம்தான், ஆனா யாரையும் கூப்பிட போறது கிடையாது. என்டிஏ கூட்டணி எங்க வீடு, அதுல விருந்தாளியாக யார் வேணாலும் வரலாம். ஆனா பாஜக தமிழகத்துல விருந்தாளியா இருக்க விரும்பல, வீட்டினுடைய ஓனரா இருக்க விரும்புறோம். அதனால நாங்க எங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்றத அண்ணாமலை எண்ணம். ஏன்னா தனித்து நின்று தன் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சாதான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பா இருக்கும். அதாவது தனித்து நிற்கின்ற போதுதான் நமக்கான செல்வாக்கு என்னன்னு தெரியும், நம்ம வளர்றோமா இல்லையான்னு புரியும். பாஜக தமிழகத்துல மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படின்னு நேத்து டெல்லியில போய் முக்கிய தலைவர்களை சந்தித்து விட்டு வந்து சொல்லியிருக்கிறாருங்க. சரி, இப்போ இண்டி கூட்டணிக்காரங்க பிரச்சாரம் பண்றாங்களா மோடிக்காக அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாங்க, மம்தா பானர்ஜி இண்டி கூட்டணியில் இருக்காங்களாம், ஆனா காங்கிரஸ் நாற்பது தொகுதி கூட வெற்றி பெறாது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய மோடி அவர்கள் சொன்னா கூட பரவாயில்ல, இண்டி கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே வந்து பாஜக ஏகப்பட்டது வெற்றி பெறும், காங்கிரஸ் நாற்பது கூட வெற்றி பெறாது அப்படின்னு சொன்னா மோடிக்காக தானே பிரச்சாரம் பண்றாங்க. மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாரு? மோடி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இவங்க நானூறு எம்பிக்கள் வெற்றி பெறும்னு சொல்றாங்க, எல்லாமே மோடினால தானே. மோடிக்கு பிறகு பாஜகவில் யாரு? இந்த கட்சிக்கு மோடியே நிரந்தரமாக தலைவராக இருப்பாரா? இப்ப வேண்டுமானால் பாஜக மோடி தலைமையில நானூறு தொகுதி வெற்றி பெறலாம், மோடிக்கு பிறகு இது என்ன பிரச்சாரம்? இப்ப என்ன சொல்லுவீங்க? இண்டி கூட்டணி ஜனநாயக பூர்வமானது, பல மாநிலங்கள்ல பல்வேறுபட்ட கொள்கை கொண்ட கட்சிகள் ஒன்னா சேர்ந்திருக்காங்க, மாற்று கருத்து வரத்தான் செய்யும். மாற்று கருத்தை அனுமதிக்கக்கூடிய ஜனநாயக பூர்வமான ஒரு கூட்டணியாக இண்டி கூட்டணி இருக்கிறது. மோடி மாதிரியா சர்வாதிகாரத்தனமாக மாற்று கருத்தே இருக்கக்கூடாது, எல்லாம் ஒற்றைத்தன்மையாக மாற்றக்கூடிய ஒரு எண்ண மனப்பான்மை இருக்கின்ற மோடிக்கும் காங்கிரசுக்கும் வித்தியாசம் இல்லையா? அதனால மாற்று கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதன் மூலமாக அவங்களுக்குள்ள ஒரு கருத்தொற்றுமை ஏற்படும். என்னென்ன கஷ்ட நஷ்டங்கள் இருக்கிறது என்பதை பற்றி வெளிப்படையா சொல்றாங்க. இந்த ஜனநாயக பூர்வமான கூட்டணியை பற்றி நீ தப்பா சொல்ற அப்படின்னு சொல்லுவீங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள மாற்று கருத்து இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், யோ இது ஒத்தே வராதியா என்ற எண்ணம் கூட இருக்கலாம். காங்கிரஸ் நாற்பது தொகுதி தான் வெற்றி பெறும் இப்படிலாம் நடந்துகிட்டா அப்படின்னு சொல்ல வேண்டிய கருத்து இருக்கலாம். அதெல்லாம் எங்க சொல்லணும்? இண்டி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்துல சொல்லணுமா, இல்ல பிரச்சார கூட்டத்துல சொல்லணுமா, இல்ல ஒவ்வொரு மாநிலத்துல இருந்துகிட்டு பிரஸ் மீட் கொடுப்பதா?
காங்கிரஸை வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் காங்கிரஸ் இதெல்லாம் செய்து தப்பியா நீ அப்படின்னு ஆலோசனை கூட்டத்தில் சொல்லணுமா, இல்ல பொது வெளியில சொல்லணுமா? ஸோ கூட்டணி கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா சர்வாதிகார போக்குன்னு இருக்காங்க. எனக்கு கீழே இவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து வெளியே வருது. இப்படி வெளியே கருத்து தெரிவிப்பதனால பாஜக பலமா பலவீனமா? மக்கள் என்ன நினைப்பான்? கூட்டணி உருவாகிறதுக்கு முன்பாக இவனுங்க அடிச்சுக்கிறானுங்களா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்களா இல்லையா? இப்படி ஐம்பத்தெட்டு பிரிவினை இருந்தா மக்கள் எப்படி வெற்றி பெறுன்ற நம்பிக்கை வரும்? உளவியல் ரீதியா எப்படி ஓட்டு போடுவாங்க? அதனால பாஜகவுக்கு இவங்க எல்லாம் பிரச்சாரம் தான் பண்றாங்க. அதனால தான் மோடி அவர்கள் மாநிலங்களவையில சொல்றாரு, காங்கிரசுடைய கொள்கைகள் நீர்த்து போச்சுன்னு சொல்றாரு. காங்கிரஸ் நாற்பது தொகுதியாவது வெற்றி பெற வேண்டும், ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது காங்கிரசுடைய தவறான கொள்கை இப்ப மட்டும் கிடையாது, நேரு காலத்திலே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இடஒதுக்கீடிலிருந்து பார்லிமெண்ட்ல ஆளுங்கட்சியை பேச விடாம தடுக்கின்ற விஷயம் வரைக்கும், அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சாதி மத ரீதியாக அன்பிட்டு பேசுற விஷயம் வரைக்கும் மாநிலங்களவையில நேற்று மோடி அவர்கள் தோலுரித்து காட்டியிருக்கின்றார். கார்கே அவர்களே வந்து நானூறு தொகுதி மோடியால் வெற்றி பெறப் போகுது என்று சொல்லுகின்ற விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் மகிழ்ச்சியா என்று சொல்றார். இதெல்லாம் என்னத்தினால? எல்லாமே இவங்களுடைய முதிர்ச்சியின்மையும், இரண்டாவது கூட்டணி ஒருங்கிணைக்க தன்மை இல்லாததும், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற பேராசையும் பேராவலும் மட்டும்தான் இப்போ கூட்டணி சேர்ந்துகிட்டு ஒட்டுமொத்தமாக மோடிக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல தென் மாநிலம் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்லாம் எடுத்திருக்கின்ற முடிவு மோடிக்கு இன்னும் வலு சேர்க்கும் விதமாக இருக்கிறது. என்ன பண்றாங்க? டெல்லி போறாங்க, தமிழகத்தை புறக்கணிக்குது பாஜக, கேரளாவை புறக்கணிக்குது, கர்நாடகாவை புறக்கணிக்கிறாங்க, எங்களுக்கு நிதி தருவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில போய் பிரச்சாரம் பண்றாங்க. பிரச்சாரம் பண்றதாக தான் நான் நினைக்கிறேன். மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் நடத்துற மாதிரி தெரியல. ஏன்னா இப்ப இந்தி பேசுகின்ற வட மாநிலங்களுக்கு மோடி அரசாங்கமானது வாரி கொடுக்கிறது. மத்திய பிரதேசத்துக்கு ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா தருது. அதே மாதிரி பீகாருக்கு ஏழு ரூபாய் இருபத்தி மூன்று பைசா தருகிறது. உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு பைசா தருகிறது. இமாச்சல பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபாய் தருகிறது. ஜம்மு காஷ்மீருக்கு ரெண்டு ரூபாய் தருகிறது. இந்த மாதிரி ஜார்க்கண்ட்லேருந்து இந்தி பேசுகின்ற ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிதியை கொண்டு போய் அங்க கொட்டுது அப்படின்னு சொல்றதுனால இவங்க என்ன சொல்ல வர்றாங்க? கிட்டத்தட்ட தென்னகத்தை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு எதிராக டெல்லியில போய் போராட்டம் நடத்துவது மூன்றே மூன்று ஸ்டேட்டு. இந்த மூன்று ஸ்டேட்டை தவிர மற்ற எல்லா ஸ்டேட்டுக்கும் மோடி அவர்கள் நல்லா பணம் கொடுக்குறாரு, கேட்கறத விட அதிகமாக கொடுக்குறாரு, நல்லா கவனிக்கிறாரு, வளர்ச்சியை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தானே அர்த்தமாகுது.
அப்போ இந்தி பேசுகின்ற மாநிலங்கள்ல ஏற்கனவே மோடிக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. இப்போ இந்தி பேசும் மாநிலங்களுக்கு மோடி அவர்கள் வாரி கொடுக்கிறாருன்னு சொன்னா இந்தி பேசுகின்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் மோடியை எதிர்த்து எதனா பேச முடியுமா? ஏயா உங்க ஆளுங்களே சொல்றாங்க, இந்த மாநிலங்களுக்கு தான் நான் நிதி அதிகமா கொடுக்குறேன், அங்க இருக்கிற நிதியை கூட இங்க கொண்டாந்து கொட்டி இருக்கிறேன், வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, நாங்க என்ன வளர்ச்சி அடைகிறோம் பாத்தீங்களா அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. மோடி மாதிரி வட மாநிலங்களை வளர்த்திருக்க முடியுமா அப்படின்னு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களே சொல்றாங்கன்னா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு மோடி ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ற மாட்டாரு. ஏற்கனவே காங்கிரஸா இருந்தாலும் சரி மற்ற கட்சிகளா இருந்தாலும் சரி வட மாநிலங்கள்ல வேலைக்கு ஆகல. இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த மூன்று மாநிலத்தில் இருக்கின்ற முதலமைச்சர்களும் அரசியல் ரீதியான கருத்தை அதாவது நேரடியாக எதிர்க்க முடியல பாஜகவை. அதனால மறைமுகமாக மக்கள் நலன் நிதி என்ற ஒரு கோரிக்கை வச்சு, அதுவும் தேர்தல் நேரத்துல இங்க இருக்கின்ற நிதியை வந்து பாத்தீங்கன்னா வட மாநிலங்களுக்கு கொண்டு போகுது, எங்களை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் பாஜகவை இன்னும் வட மாநிலங்கள்ல ஸ்ட்ராங் படுத்துற மாதிரி இல்ல. இவங்களே வட மாநிலத்துக்கு மோடி அவர்கள் நல்லது செய்யறான்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ற மாதிரி இல்ல. அப்புறம் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு மோடி அவர்களை கொண்டு போய் பிரதமரா உட்கார வைக்காம என்ன பண்றாங்க? இல்ல தென் மாநிலங்கள்ல என்ன கர்நாடகாவை தவிர பாஜக என்ன பெருசா இருக்குது? தென் மாநிலங்கள்ல ஒன்னும் ஏற்பதுக்கு கிடையாது. அதனால நீங்க என்னதான் பிரச்சாரம் பண்ணீங்கனாலும் சரி இந்த இடத்துல மோடி வரப்போறது கிடையாது. மோடி இல்லாத இடத்துல இருக்கின்ற முதல்வர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு மோடி எங்க வலுவா இருக்கிறாரோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க நல்லது பண்றாரு, நிதியை கொடுக்குறாருன்னு சொல்லி போட்டு ஏற்கனவே மோடி அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது இன்னும் கடகால ரொம்ப ஆழ போட்டு நிரந்தரமாக வட மாநிலமா மோடி தான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆகி போய் விட்டதுங்க. ஸோ then மாநிலத்திலே வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவோ ஒரிசாவோ இல்ல ஆந்திராவோ இந்த மாநிலங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடன் கைகோர்த்து கொண்டு ஐயோ எங்களுக்கு நிதி பகிர்வு குறைவாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு கத்தலை. மொத்தத்துல மூன்று மாநிலங்கள் ஆனது தேவையில்லாம வட மாநிலத்துல பாஜக இன்னும் ஸ்ட்ராங் பண்ணி மோடிக்கு வந்து பாத்தீங்கன்னா முழு விளம்பரம் பண்ணி இந்த முறையும் பிரதமர் ஆகுவதற்கான வாய்ப்பை வாரி கொடுக்குறாங்க என்பதெல்லாம் மாற்று கருத்தில்லை. தாங்க வஞ்சிக்கப்படுகின்றோம் என்று சொல்வதில் தவறு கிடையாது. ஆனா எங்களுடைய வளங்கள் இன்னொரு மாநிலத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லும் போது நாட்டையும் பிரிவினைப்படுத்துகிறீங்க. அதனால ஒட்டுமொத்த நாட்டு மக்களிடத்திலையும் சரி நீங்க எதிர்ப்பை சம்பாதிக்கிறீங்க. ஒரு நாடா இருப்பதை வந்து பாத்தீங்கன்னா வட தென் அப்படின்னு பிரிக்கிறீங்க. இதை நேற்று மாநிலங்களவையில மோடி அவர்களே பேசிட்டார். மொத்தத்துல நீங்க பண்றது உங்களுக்கு பலம் சேர்க்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களை விட மோடிக்கு தான் எக்கச்சக்கமான பலம் சேர்க்கிறது.
தெரிந்தோ தெரியாமலோ மோடி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக அறுதி பெரும்பான்மையுடன் இல்லை, அதிகப்படியான தொகுதியுடன் வந்து பிரதமராக்க போறீங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மோடி அவங்கள நம்பி வந்து தேர்தல் சந்திப்பது கிடையாது பொழுது, எதிர்கட்சிகளை நம்பி தான் சந்திக்கிறார் பொழுது. அதனால தான் என்ன பேசணும்னு தெரியாம பேசி ஒவ்வொரு நாளும் மோடியை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தமிழகத்திலையும் அப்படி தான். பாஜக இல்லாம பண்றேன் இல்லாம பண்றேன்னு சொல்லி சொல்லிவிட்டு இன்னைக்கு திமுகவிலிருந்து அதிமுக வரைக்கும் இருக்கின்ற எல்லா கட்சிகளும் பிஜேபியை பேசி பேசி தமிழகத்தில் வளர்த்து விட்டுட்டாங்க. அதனால அண்ணாமலை அவர்களே சொல்றாரு, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய மாபெரும் வெற்றியை பார்க்க போறீங்க அப்படின்னு நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். நம்ம பேசினது டிஆர் பாலு அவர்கள் அரசியலிருந்து எப்படி அப்புறப்படுத்த போறாங்க என்ற விஷயம்தான். இருந்தாலும் மோடிக்கு இந்த மாதிரியான பிரச்சார குழுவாக எதிர்கட்சியில் மாறக்கூடாது என்ற ஒரு ஆதங்கமும் நமக்கு இருந்தது. அதாங்க உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். வீடியோ எப்படி இருக்குங்க? நன்றி நண்பர்கள்.